நீங்க பிறந்ததுலேருந்து உங்களை தூக்கி பாலாட்டி, சீராட்டி, தாளாட்டி, பாட்டெல்லாம் பாடி, அப்புறம் நாப்கின் மாட்டி, உங்களை 4 பேர் காலில் விழுந்து கஷ்டப்பட்டு ஒரு பெரிய பள்ளிக்கூடத்தில் சேர்த்து, அதுக்கப்புறம் உங்களை பேரண்ட்ஸ் டீச்சர் மீட்டிங்ல எல்கேஜியில் என்ன கிழிச்சில் போறியன்னு அவங்க அதுக்கு வைக்கிறதுக்கெல்லாம் போய் பதில் சொல்லி, உங்களை தூக்கி ஸ்கூட்டியில் முன்னாலே பின்னாலே உட்கார வச்சுட்டு வேலை வழி இல்லாமல் ஊர் ஊரா கூட்டிட்டு போய் ஸ்கூல் டூருக்கு காசு சேர்த்து கொடுத்து கடன் பட்டு, அதுக்கப்புறம் ஒரு நல்ல பள்ளிக்கூடம் 9ஆம் கிளாஸ்லேருந்து உங்க கூடவே இருந்து வேலையை விட்டுவிட்டு லீவை போட்டு மெடிக்கல் லீவ் எடுத்து 10ஆம் கிளாஸ்க்கு கூட இருந்து படிப்பு சொல்லி கொடுத்து எல்லாம் பண்ணி உங்களை 10ஆம் கிளாஸ்ல ஒரு நல்ல மார்க் எடுத்துவிட்டு அதுக்கடுத்து எவன் காலையா பிடிச்சி ஒரு பெரிய பள்ளிக்கூடத்தில் சேர்த்து அதுக்கப்புறம் அங்கே படிக்க வச்சு, அதுக்கப்புறம் அங்க இருக்கவங்க உங்களை தூக்கி போட்டு மிதிச்சு உங்களை ஒரு 1100 மார்க் எடுக்க வச்சு, அதெல்லாம் முடிச்ச பிறகு ஒரு காலேஜில் சேர்த்து எவன் காலையா விழுந்து உங்களுக்கு ஒரு வேலை வாங்கி கொடுத்து, அதுக்கப்புறம் நீங்க புதுசா காசை பார்த்தோன்னே ஒரு ஆட்டம் ஆடுறப்ப அதுக்கெல்லாம் தம்பி இப்படி செய்யப்படாதான கெஞ்சி கூத்தாடி சொந்தக்காரன் தாயவளன்னு பார்த்து ஒரு நல்ல பொண்ணா கட்டி கொடுத்து, அதுக்கப்புறம் நீங்க சும்மா இருக்காம ஒரு பிள்ளையை பெப்பீங்க. இப்ப நீ ஃபர்ஸ்ட்ல இருந்து ஆரம்பிப்பாங்க. பிள்ளைக்கு செஞ்சதை பேரனுக்கு செய்வான், பேரனுக்கு செஞ்சதை பேத்திக்கு செய்வான், கடைசி வரைக்கும் தான் வாழாம தான் தலைமுறை மட்டுமே வாழணும்னு நினைக்கிற ஒரு கூட்டம் நம்ம கூட்டம்.